தென்னா நல்ல சத்தமா சொல்லுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பக்கம் 58, புது புக்கில் 58வது பதிகம். பக்கம் 58 பழைய புக்கில், புது புக்கில் 58வது பதிகம்.
புது புக்கில் 115 பேஜ்.
பார்க்கலாமா? பண் பஞ்சமம், ராகம் ஆகிரி, தாளம் பன்முறைக்கு ரூபகம், தலம் திருப்பனந்தாள், திருஞானசம்பந்தர் தேவாரம். ஒரு அருமையான ஒரு பண், உங்களுக்கு தெரிஞ்சதுதான். நம்பி ஆரூரர் முக்தி திருப்பதிகம் பாடி அருளிய பண். அது ஞானசம்பந்தர் தான் அந்த சந்தம் கொடுத்தார். அதனால அதை பார்த்துட்டு நம்ம அந்த இதுக்கு போகலாம். கண் பொலி நெற்றியினான் திகழ் கையில் ஒருவன் மழுவ பெண் புனர் கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான் விண் பொலிமா மதிசேர் தரு செஞ்சடை வேதியனூர் தன் பொழில் சூழ் பனந்தாள் திருத்தாடகையீச்சரமே. தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி த திமி தக்க திமி த. சதுஸ்ர நடை புரியுதா? தக்க திமி தக்க திமின்னு வரக்கூடிய சதுஸ்ர நடை. இப்ப நான் சொல்ல சொல்ல நீங்க சொல்லலாம். கண் பொலி நெற்றியினான் திகழ் கையில் ஒருவன் மழுவான் பெண் புனர் கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான் பின் பொலிமா மதிசேர் தரு செஞ்சடை வேதியனூர் தன் பொழில் சூழ்பனந்தாள் திருத்தாடகையீச்சரமே. விரித்தவன் நான் மறையை மிக்க விண்ணவர் வந்திரஞ்ச எரித்தவன் முப்புறங்கள் இயலேலுலகில் உயிரும். பிரித்தவன் செஞ்சடை மேல் இறை பேரொலி வெள்ளம் தன்னை. தரித்தவன் ஊர் பனந்தாள் திருத்தாடகையீச்சரமே. உடுத்தவன் மானுரித்தோல் கழலுள்க வல்லார் வினைகள். கெடுத்தருள் செய்ய வல்லான் கிளர் கீதமோர் நான் மறையான். மடுத்தவன் நஞ்சமுதா மிக்க மாதவர் வேள்வியை முன். தடுத்தவன் ஊர் பனந்தாள் திருத்தாடகையீச்சரமே. சூழ்தருவல் வினையும் உடல் தோன்றிய பல்பிணியும். பல்பிணியும் திருத்திக்கணும். பாழ்பட வேண்டுதிரேல் மிக ஏத்துமின் பாய் புனலும். போழிளவெண் மதியும் அனல் பொங்கரவும் புனைந்த. தாழ் சடையான் பனந்தாள் திருத்தாடகையீச்சரமே. விடம்படு கண்டத்தினான் இருள் வெள்வளை மங்கையொடும். நடம்புரி கொள்கையினான் அவன் எம் இறை சேரும் இடம்.
படம்புரி நாகமுடு திரை பன்மணியும் கொணரும். தடம் புனல் சூழ் பனந்தாள் திருத்தாடகையீச்சரமே. விடையுயர்வெல் கொடியான் அடிவிண்ணொடு மண்ணும் எல்லாம். புடைபட ஆட வல்லான் மிகு பூதமற் பல்படையான். தொடை நவில் கொன்றையொடு வன்னி துன்னெருக்கும் அணிந்த. சடையவனூர் பனந்தாள் திருத்தாடகையீச்சரமே. மலையவன் முன் பயந்த மடமா தயோர் கூருடையான். சிலை மலிவங்கணையால் புறமோ ரவை சற்றுகந்தான். அலை மலி தன் புனலும் மதியாடரவும் அணிந்த. தலையவனூர் பனந்தாள் திரு தாடகையீச்சரமே. செற்றர கண்வலியை திருமெல் விரலால் அடர்த்து. முற்றும் வெண்ணீரணிந்த திருமேனியன் மும்மையினான். புற்றரவும் புலியின் உரி தோலொடு கோவணமும்.
கற்றவனூர் பனந்தாழ்திரு தாடகையீச்சரமே. விண்மலை நாணரவம் மிகுவெங் கனல் அம்பதனால் உண்மை செய்தானவதம் புறம்போன் ருவித்தான் புனிதன். நன்மலர் மேலையனும் நன்னும் நாரணனும் அறியா தன்மயனூர் பனந்தாழ்திரு தாடகையீச்சரமே. ஆதர் சமணருடும் அடையைந்துகில் போர் துழலும் நீதர் உரைக்கும் மொழி அவை கொள்ளன் மின்னின் மலனூர். போதவிழ் பொய்கை தன்னுள் திகழ் புள்ளிரிய பொழில்வாய் தாதவிழும் பனந்தாழ்திரு தாடகையீச்சரமே. தன்வயல் சூழ் பனந்தாள் திரு தாடகையீச்சரத்து. கண்ணயலே பிறையான் திருதிவான் கண்ணயலே பிறையான் அவன் தன்னை முன்காழியர்கோ. நன்னிய செந்தமிழால் மிகு ஞான சம்பந்தன் நல்ல பண்ணியல் பாடல் வல்லாரவர் தம்பினை பற்றருமே.
பண்ணிய பாடல் வல்லார்
சரி, அருமையான ஒரு பாடல்.